இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது கேலோ இந்தியான்னு சொல்லுவாங்க, அதாவது விளையாட்டுத்துறைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து பாரபட்சம் பார்த்து தான் நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்குது பாஜக அப்படின்னு சொல்கிறாரு.
உதயநிதி அவர்கள் வந்து அவருக்கு முதல்ல அரசியல் தெரியணும். அரசியல் இல்லைன்னா அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னா சும்மா அப்படியே விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இந்த அடுத்து இப்போ நிதி ஆயோகம் நடந்துட்டு இருக்கு. முதல்வரோட வேலை என்ன? அங்கே போய் கேட்கணும்ல, எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீங்கள் ஏங்க எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கணும்ல. இதோட 3 தடவை இவர் வந்ததுலேருந்து போயிருக்காரா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு?
இல்லை மேம், அவர் தான் சொல்கிறாரு தமிழ்நாடுன்ற பேர் கூட வரலாம், அப்புறம் எப்படி அவர் போவார்? நம்ம அதிமுக சொல்கிறோம், திமுக சொல்கிறோம், ஆனால் பாஜக வந்து இப்போ பலமாக செயல்படலன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு வராங்க மேம்.
இந்த பல இடங்கள்ல அவங்கள பின்தள்ளி நாங்கள் 2வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப எப்படி நீங்கள் வந்து பாஜக வந்து பலவீனமாக இருக்குன்னு சொல்லலாம்?
இன்னும் 18% வாங்கியிருக்கலாம், நம்ம என்ன வேணால் பாட்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல, அதான பிரச்சனையாக இருக்கு.
இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்துக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே அடுத்த 2ஆம் நாள் இவரே வந்து ஒரு கூட்டம் போட்டு எல்லாம் மீட்டிங் வச்சுட்டு ஒரு 16-17 பேருக்கு மேலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாத்தையும் இடத்த மாத்துறாரு, எல்லாத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாரு, நடவடிக்கை ஒழுங்காக பண்ணலன்னு. ஏன் நீங்கள் தான் அமைதி பூங்காவாக இருக்குறீங்க, அவங்களாம் ஒழுங்காக தான் வேலை செஞ்சுருக்காங்கிறீங்க, ஒழுங்காக வேலை செஞ்சவங்கள ஏன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க? ஒரு ஆர்த்தடாக்ஸாக வந்து நான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறவங்க வந்து வேற சின்னத்துக்கு மாற்றி ஓட்டு போடவே மாட்டாங்க. அதே போல் ஒரு அதிமுக நிர்வாகி நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன், அந்த ரெட்டலையை தாண்டி அந்த கூட்டணியை தாண்டி வேற யாருக்கும் ஓட்டு குத்தவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, உங்களோட சுயநலத்துக்காக பிஜேபியை வந்து வஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவுக்கு ஓட்டு குத்துங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
25வது கார்கில் விஜய் திவாஸ் கொண்டாடிட்டு வரோம், இதுக்கான காரணம் என்ன மேம்?
1999 வந்து நம்மளோட இந்திய எல்லையில் கார்கில் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பாகிஸ்தான் அவங்க வந்து அவங்களோட இதில் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அந்த லடாக்கில் வந்து கார்கில் அப்படின்ற அந்த ஒரு உயரமான அந்த மலை இடத்துல வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறப்ப இங்கேருந்து நம்ம கொஸ்டின் பண்ணுறாங்க, இந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் இருக்காங்க, பாகிஸ்தான் மிலிட்ரி இருக்குது அப்படின்னு சொன்னப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அது நாங்கள் கிடையாது, அங்கே இருக்கிற காஷ்மீர் போராளிகள் யாராவது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது பாகிஸ்தானோட இதாக இருந்த அதிபராக இருந்த இவர் நவாஸ் ஷெரீப்பும் அப்புறம் அப்போது வந்து இராணுவ தளபதியாக வந்து பர்வேஸ் முஷ்ரப் இருக்கார். அவங்க வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளோட இராணுவத்தில் வந்து இது என்ன ஆகிட்டுன்னா, கார்கில் அந்த ஹில்ல வந்து ஹைட்டான இடத்துக்கு போயிட்டு இவங்க தாக்குதலை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது இவங்க பாகிஸ்தான் ஆர்மி வந்து அந்த இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கார்கில் வந்து எங்களோட இடம், எங்களோட இடத்த வந்து இந்தியா வந்து ஆக்குபை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சீன் இது பண்ணாங்க. இதில் நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, கார்கில்ங்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஏப்ரல் மேலாக நல்ல குளிராக இருக்கிறப்ப அவங்க வந்து சரியான பனி இருக்கக்கூடிய இடம், ரொம்ப பனி, இன்னொன்று உயரமான மலையில அவங்க ஏறிட்டாங்க. நம்மளோட ராணுவ வீரர்கள்லாம் கீழே பள்ளத்தில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம இப்படி நம்ம முன்னேறப்ப அவங்க மேலேருந்து நம்மளை ஷூட் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான டார்கெட்டாக இருந்தது. நிறைய இராணுவ வீரர்கள் வந்து பலியானாங்க. அந்த டைமில் 99 வந்து நாங்கள் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் என்சிசிலலாம் இருந்தோம். அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இந்தியா முழுக்கவுமே வந்து எல்லார்ட்டையும் கார்கில் வார், கார்கில் வார் என்ன நடக்குது, நம்ம இராணுவ வீரர்கள் நிறைய பேர் வந்து பலியானாங்க. கிட்டத்தட்ட 527 பேருக்கு மேலே இராணுவ வீரர்களோட உயிர் பலி நடந்துச்சு. 1300க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கை கால் ஊனமாகிறது, டிசேபிள் ஆகிறது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் எல்லா இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கிட்ட, இது ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சது, ஏப்ரல் மேலே ஆரம்பிச்சது, ஜூன் ஜூலை வரைக்கும் அது வந்து நடந்தது. இந்த ஜூலை 26 தான் வந்து கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து துரத்தி அடித்து டிக்ளேர் பண்ணாங்க. இந்த 3 மாதமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா தினம் தினம் கார்கில் என்ன நடக்குது என்ன நடக்குது, நிறைய பிரார்த்தனைகள் கோவில்கள் எல்லாம் வந்து நம்ம கார்கில் இருக்க நம்ம ராணுவ வீரர்கள் வந்து நல்லபடியாக ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா கோவில்கள்லையும் அந்த தினமும் வந்து பிரார்த்தனைகள் நடக்கிறத நாங்கள் வந்து ரெகுலராக பார்த்துருக்கோம். நாங்கள் அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்போ நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவோம்னா, கார்கிலுக்காக நிவாரண நிதி கலெக்ட் பண்ணுறதுக்காக உண்டியல் வச்சுட்டு போயிட்டு நாங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டில் ரோட் சைடு கடைங்களெல்லாம் நிவாரணம்லாம் கலெக்ட் பண்ணி அதை வந்து அவங்களுக்கு அனுப்புறது. இந்த மாதிரியானது வந்து தமிழ்நாடு முழுக்கவே எல்லாரும் செஞ்சாங்க. இந்தியாவில் முழுக்கவே வந்து நிறைய கார்கிலுக்கு நிவாரண நிதி போனது. அந்நாடம் வந்து நம்மளோட எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு வந்து தேசப்பற்று அதிக அளவுக்கு இருக்குது, நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு ஜெயிக்கணும், நம்ம ராணுவ வீரர்கள் எல்லையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக திரும்பணும் அப்படின்றத வந்து எந்த அளவுக்கு இந்த தமிழக மக்கள் வந்து இது பண்ணாங்கிறத நாங்கள் அப்போ கண்ணால் பார்த்தோம். அந்த அந்த நாட்கள் முழுக்கவுமே எல்லாருமே பேசின ஒரு வார்த்தை வந்து கார்கில் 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 அப்படிங்கிறதான் எல்லாரோடதாகவும் இருந்துச்சு. அதில் தமிழகத்திலேருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்டவங்க உயிரிழந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமான ஒருத்தர் திருச்சியில் மேஜர் சரவணன் அவர்கள். அவர் ஒரு முக்கியமான ஒரு இதில் வந்து ஒரு டீமை லீட் பண்ணிட்டு போகிறப்ப அவரை கம்ப்ளீட்டாக ஷூட் பண்ணிட்டாங்க. இறந்துட்டாருன்னு நினச்சிட்டு அவங்க பாகிஸ்தான் ஆர்மி பக்கத்தில் வர்றப்ப கடைசி வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்துட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு அங்கேருந்து அவ்வளோ பற்றி சுட்டு கொன்னுட்டு அவர் உயிரை வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சென்னை அது திருச்சி மத்திய பேருந்து நிலையத்துக்கிட்ட அவருக்கு ஒரு நினைவு சின்னம் வச்சாங்க. ஸோ அப்போ நாங்கள் எல்லாரும் அங்கே போயிருந்தோம். ரொம்ப ஒரு இமோஷ்னலாக அவங்களோட அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க. அது வந்து ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப நெகிழ்ச்சியான இதாக இருந்தது. அப்போ நாங்களாம் வந்து என்சிசி ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுனால நாங்கள் எல்லாருமே யூனிஃபார்மில் போயிட்டு அவங்களுக்கு வந்து அந்த மரியாதைலாம் செஞ்சோம். அப்போ அங்கே இருந்த எல்லாருமே வந்து அப்படியே கண்கலங்க அவங்க அம்மா இருந்துட்டு சொன்னப்போ, எனக்கு இவ்வளோ பையன் இருக்கான் பரவாயில்ல, இந்த பையனுக்காக நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் என்னோட பையன் தானே, என் பையன் தேசத்துக்காக தானே உயிரை விட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னப்போ எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரியான இராணுவ வீரர்களோட தியாகத்தால் தான் நம்மளாம் இன்றைக்கி வந்து இவ்வளோ நிம்மதியாக இங்கே உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசுகிறதும் பிரிவினைவாதம் பேசுகிறதும் தனித்தமிழ்நாடுன்னு கேட்குறதும் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே இராணுவ வீரர்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு அந்த டெசிபிளாக நம்மளால உயிர் வாழவே முடியாது. அவ்வளோ கொடுமையான பணியில் ஒரு வயிற்றுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கிடையாது, ரொம்ப லிமிட்டட் ஃபுட்டு, லிமிட்டட் இது, எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நமக்காக வந்து அந்த இராணுவ வீரர்கள் வந்து அங்கே வந்து எல்லையில் நமக்காக நின்று பாதுகாக்கிறாங்க. ஆனால் ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம இந்தியா வந்து துண்டாடுறதை பற்றி பிரிவினைவாதத்தை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த பிரிவினைவாதம் பேசுகிற எல்லாருமே வந்து நிச்சயமாக ஒரு நிமிஷம் வந்து நம்ம இராணுவ வீரர்களை பற்றி யோசிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம இந்திய தேசம் ஒன்றா இருக்கணும், இந்த நம்ம இந்திய தேசம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ பேர் உயிர் தியாகம் பண்ணுறாங்க, அப்படின்ற தியாகத்தை ஒவ்வொருத்தருமே நிச்சயமாக உணரணும். அதோட 25வது வருஷம் இது. அதை நாடு முழுக்க வந்து ரொம்ப பெரிய லெவலில் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு அவர் சொல்லியிருக்காரு, தேசத்தோட பாதுகாப்பில் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது, தீய எண்ணத்தோட இந்தியாவை அணுகிறவங்க எல்லாருமே வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்ற ஒரு மெசேஜையும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. இந்தியா முழுக்க இருக்க எல்லா இடத்துலையுமே வந்து இதை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி மூலயமா அந்த இராணுவ வீரர்கள், உயிரிழந்தவர்கள், அவர்களோட குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் அவங்க வந்து நிறைய பேர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, கை கால் போனவங்க, கண், அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இதாயிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றியும் வணக்கத்தையும் அஞ்சலிகளையும் நாங்கள் செலுத்திக்கிறோம்.
இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது கேலோ இந்தியான்னு சொல்லுவாங்க, அதாவது விளையாட்டுத்துறைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து பாரபட்சம் பார்த்து தான் நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டை வந்து வஞ்சிக்குது பாஜக அப்படின்னு சொல்கிறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உதயநிதி அவர்கள் வந்து அவருக்கு முதல்ல அரசியல் தெரியணும். அரசியல் இல்லைன்னா அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அந்த பொறுப்பை கொடுத்ததுக்கப்புறமா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னா சும்மா அப்படியே விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. கேலோ இந்தியா அப்படின்றதே என்ன அப்படின்னா அது ஒரு டிமாண்ட் ட்ரிவன் ஒரு ப்ரோக்ராம். அது நீங்கள் தான் ப்ரொப்போசல் கொடுக்கணும். நாங்கள் இந்தந்த ப்ரோக்ராம்லாம் வச்சுருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ வேணும் அமௌண்ட்டுன்றதை ப்ரொப்போசலே இவங்க தான் கொடுக்கணும். இவங்க எவ்வளோ ப்ரொப்போசல் கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறாரு இவர் வந்து நான் இந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளோ கொடுத்தாங்கன்னு ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காரு உதயநிதி அவர்கள். அதே உதயநிதி அந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ ப்ரொப்போசல் கொடுத்தாங்க, அதுக்கு அவங்க அவ்வளோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ப்ரொப்போசல் கொடுத்தீங்க, அதுக்கு எவ்வளோ அலாட் பண்ணியிருக்காங்கன்றதை லிஸ்ட்டை வெளியிடணுமா இல்லையா? நீங்கள் கொடுத்த ப்ரொப்போசலுக்கு எவ்வளோ கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் எவ்வளோ நடத்துறீங்களோ அதுக்காக தானே ப்ரொப்போசல் அவங்க கொடுக்க முடியும். அப்போ இது எப்படின்னா இவங்களுக்கு இங்கே ஆட்சி நடத்துறதுக்கு எந்த ஒரு திறமையும் கிடையாது. ஆனால் ஒரே விஷயம் என்னன்னா இங்கே மத்திய அரசை கையை காமிச்சு கையை காமிச்சுக்கிட்டு அப்படியே இவங்களை பாருங்க, மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது, மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்குது, பாருங்க பட்ஜெட்டில் நம்ம பேரையே சொல்லலை, தமிழ்நாடுங்கிற பேரையே சொல்லலை, இப்படி ஏதாவது ஒன்று டிசைன் டிசைனாக யோசிச்சுக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்புறது, மக்கள் கவனத்தை வந்து மடமாத்துறது, இந்த வேலையை தான் வந்து திமுக வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவாக இருக்கட்டும், ஒரு பீகாராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒதுக்குன நிதி அளவு கூட வந்து மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கலையேன்னு இப்போ கூட்டணி கட்சின்றதுனால தான் அவங்களுக்கு ஒதுக்குறாங்களா, இல்லை தமிழ்நாடு வந்து
இப்போது பேரை சொல்லலைன்னா அவங்களுக்கு நிதி ஒதுக்கலைன்னு அர்த்தமா? இப்போ பெண்களுக்கும் மகளிருக்காகவும் குழந்தைகளுக்காகவும் 3 லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. அந்த 3 லட்சம் கோடி நிதி தமிழ்நாட்டில் இருக்க பெண்களுக்கும் தானே.
தமிழ்நாட்டில்
அடுத்ததா முத்ரா லோனை 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் கோடி ஆக்கியிருக்கிறாங்க. 10 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ஆக்கியிருக்காங்க அந்த சீலிங்கை. இப்போ இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முத்ரா லோனை அதிகமாக வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த 20 லட்சம் ஆக்குனா அதில் யார் பெனிஃபிட் ஆக போகிறது? தமிழ்நாட்டு மக்கள் தானே. அதே போல் பிஎம்மோட ஆவாஸ் யோஜனான்னு வீடு கட்டும் திட்டத்துக்கும் ஸ்கேல் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்குலாம் வீடு கட்டி கொடுப்பாங்களா மாட்டாங்களா? இல்லை அவங்க பெனிஃபிட் ஆவாங்களா மாட்டாங்களா? இன்கம் டேக்ஸோட ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க டேக்ஸ் பேயர்ஸ்லாம் வந்து பெனிஃபிட் ஆவாங்களா மாட்டாங்களா? இப்படி எல்லாமே எல்லாத்துலேயும் இன்க்ளூடட் தான். ஒவ்வொரு ஸ்டேட்டு பேரையும் சொல்லி சொல்லி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம், ஆந்திரான்னு ஆனால் லாட்ரி சீட்டாக வித்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அதுக்கு மட்டும் கூடுதலாக இப்போ ஆந்திராவுக்கு பீகாருக்கு மட்டும் அது அதிகமாக
அதுக்காக சொல்லியாச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது, சரிங்களா? இப்போது எந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து ரொம்ப புவராக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரொம்ப டவுனாக இருக்குது, அதுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தான் நிதி ஒதுக்குவாங்க. இப்போ அங்கே ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா, அங்கே வந்து இவங்க தெலுங்கானா பிரிஞ்சு போயிருக்கு. அப்போ தெலுங்கானா பிரிஞ்சு போயிருக்கிறதுனால அங்கே வந்து அவங்க வந்து பயங்கர இதில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும், அதுக்கான நிதியை ஒதுக்கி ஆகணும். பீகார் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ரொம்ப டவுனாக இருக்கிறதுன்றது தெரியும். அப்போ யாருக்கு எது தேவைப்படுதோ அதை தானே கொடுக்க முடியும். போன தடவை அவங்க வந்து இப்போ எவ்வளோ நிதி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மத்திய அரசுலேருந்து நிதி ஒதுக்குனாங்க. அதை நான் என்ன செலவு பண்ணுறோன்றதை வெளியே இருக்க போது இவங்க கொடுத்தாங்களா? முதல்ல ஒதுக்குன நிதியவே நீங்கள் என்ன பண்ணுனீங்க, எதுக்கு செலவு பண்ணீங்க அப்படின்றதே இங்கே இல்லை. இந்த டிசம்பர் மாதத்தில் 4000 கோடி ரூபா செலவு பண்ணீங்க, அடுத்து 5000 கோடின்னு KR Nehru சொன்னார். அதுக்கப்புறம் இங்கே வெள்ளம் வந்து எல்லா ரூட்டுக்குள்ளேயும் பூந்து அடிச்சது. அதுக்கப்புறம் இல்லை 5000 கோடி இல்லை 2000 கோடி நீங்கள், அது 4000 கோடியா 5000 கோடியா 2000 கோடியா நீங்கள் எவ்வளோ தான் செலவு பண்ணீங்க, இன்னும் எவ்வளோ கையில் இருக்குது? இப்போ அந்த வெள்ளம் வடிஞ்சு இப்போ இந்த டிசம்பரில் வெள்ளம் வந்து இப்போ திரும்ப இப்போ 6-7 மாதம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அந்த வடிகால் பணியெல்லாம் திருப்பி நடக்குதா? அந்த வெள்ளம் வந்துட்டு போனதோட சரி, இப்போ வரைக்கும் அந்த கூவத்தை கூட தூர்வாரல. கூவத்தில் ஃபுல்லாக குப்பையெல்லாம் அடைச்சிக்கிட்டு கூவமா இல்லை வந்து பிளே கிரவுண்டான்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இருக்கிற நிதியை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னே தெரியாதுப்ப. இன்னும் எனக்கு நிதியை கொடு நிதியை கொடு நிதியை கொடுன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. எதுக்கு உங்களுக்கு நிதி? கொடுத்த நிதியை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? முதல்ல அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும்ல. இந்த அடுத்து இப்போ நிதி ஆயோகம் நடந்துட்டு இருக்கு. முதல்வரோட வேலை என்ன? அங்கே போய் கேட்கணும்ல, எங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நீங்கள் ஏங்க எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கணும்ல. இதோட 3 தடவை இவர் வந்ததுலேருந்து போயிருக்காரா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு?
இல்லை மேம், அவர் தான் சொல்கிறாரு தமிழ்நாடுன்ற பேர் கூட வரலாம், அப்புறம் எப்படி அவர் போவார்?
ஏங்க தமிழ்நாடுங்கிற பேரே வரலன்னா அங்கே போய் நின்று கேட்கணும்ல, ஏன் நீ என் பேரை சொல்ல, ஏன் தமிழ்நாடுங்கிற பேரே சொல்ல, நீங்கள் தான் எப்பேற்பட்ட புரட்சி மாவீரன், நீங்களாம் எங்களுக்கு நாங்கள் வந்து மாநில சுயாட்சி, நாங்களாம் அப்படியே முதுகெலும்பு இருக்கிறவங்க, நாங்களாம் அப்படியே மோடி கண்ணில் விரல விட்டு ஆட்டிடுவோம் அப்படிலாம் சொன்னீங்க. இதெல்லாம் சொல்லி தானே ஓட்டு கேட்டீங்க.
மரியாதை இல்லாத இடத்துல மரியாதை இல்லை, ஸோ அதனால் நாங்கள் விலகிக்கிறோம்னு.
இங்கே என்னங்க மரியாதை? இவர் என்ன வீட்டு மாப்பிள்ளையா அவர்? இவருக்கு என்ன மரியாதை? இவங்க ஸ்டேட்டு, உங்களுக்கு நீங்கள் ஒரு ஸ்டேட்டோட முதல்வர், உங்களோட மாநில சுயாட்சிங்கிறீங்க, எங்களுக்கு மாநிலத்துக்கு உரிமைகள் அதிகம் வேணால் உரிமை எங்கே கிடைக்கும்? நின்று நீங்கள் போராடுற இடத்துல கேட்கணும். நீங்கள் என்ன இங்கே என்ன வீட்டு மாப்பிள்ளையா, எனக்கு நான் வந்தேன் எனக்கு கறி சோறு போடல நான் கோச்சிக்கிட்டு போகிறேன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் போய் நின்று அங்கே பேசணுங்க. இப்போ இதே வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, நான் போவேன், போய் நிதி ஆயோக்கில் போய் எங்கள் ஸ்டேட்டுக்கு கொடுக்கலங்கிறத நான் கேட்பேன்றாங்க. அதுக்கு தானே முதல்வர் அவங்கள வச்சிருக்கோம். நீங்கள் போங்க, போய் இங்கே பாருங்க, எங்கள் இதெல்லாம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம், இவ்வளோ நிதி பற்றாக்குறை இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, ஏன் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கல? எங்களை வந்து தமிழ்நாடுலேருந்து இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநிலத்திலேருந்து வராங்க ரெப்ரசன்டேஷன்ஸ். அப்போ அங்கே போய் இவர் அங்கே சொல்கிறப்ப தானே அந்த குரல் வந்து பலமாக ஒலிக்கும். நீங்கள் போவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ இது ஒரு சரியான அணுகுமுறையா? சரி, இந்த தடவை தமிழ்நாடுங்கிற பேரே சொல்ல, இதுக்கு முன்னாடி 2 தடவை என்ன காரணம்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆனால் எம்பிக்கள் பேசினாங்களே மேம், எம்பிக்கள் தமிழ்
அதை தான் சொல்கிறேன், இவருக்கு முதல்வர் இருக்கா நிதி ஆயோக் மீட்டிங்க்கு இவர் தான் போகணும். ஏன்னா அதோட ஹெட்டு வந்து PM Modi, மோடியே வந்து அங்கே உட்காந்துருக்கிறாரு, ஒரு PM தான் அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் என்ன பிரச்சனையோ நேரடியாக நீங்கள் பிரதமர்கிட்ட பேசலாம். என்ன எங்களுக்கு ஏன் இந்த இது குறையுது, எங்களுக்கு இது வேணும், எங்களுக்கு இதை பண்ணுங்கன்னு நீங்கள் அவங்களுக்கு ப்ரெஷர் பண்ணலாம். அதுக்கு தானே உங்களை முதல்வர் இங்கே வச்சிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? எனக்கு காய்ச்சல் அடிக்குது, எங்கள் பாட்டி செத்து போச்சு, எங்கள் தாத்தா ஊருக்கு போச்சுன்னு இந்த ஸ்கூலுக்கு லீவ் சொல்கிற பசங்க மாதிரி தொடர்ந்து இதை காரணம் சொல்லி இதோட மூணாவது தடவை. உங்களுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, தெரியலைன்னா என்ன, கூட டிரான்ஸ்லேட் பண்ணுறவங்களை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. நீங்கள் தமிழ் பேச தெரியும்ல, தமிழில் கேள்வி கேட்க தெரியும்ல, இங்கே தமிழ்நாட்டில் என்ன நிலைமைன்னு தெரியும்ல, நிதி வேணும்னு தெரியும்ல, ஆல்ரெடி இங்கே எவ்வளோ கடன் போயிட்டு இருக்குது, கடனில் கடங்கார மாநிலமாக உட்கார வச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் அங்கே போய் எங்கள் நிதியும் கேட்கறதுக்கும் உங்களுக்கு இப்போ தெரியலை அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன மாதிரியாக இந்த தமிழ்நாட்டை நடத்திட்டு போறீங்க? உங்களுக்கு தமிழகத்தோட நிதி நிலவரம் இதெல்லாம் தெரியலங்கிறது தான் அர்த்தம். அங்கே போய் பேசுறதுக்கான தைரியம் அவருக்கு இல்லை, அவ்வளோதான்.
சரி மேம், இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கு இப்போ பெரும் நெருக்கடி வந்துட்டுருக்கு. என்ன பல பக்கமும் அவருக்கு வந்து அடியாக வந்துட்டுருக்கு. என்ன மேம்?
அதாவது நம்ம வந்து நம்ம இது இவர் எடுக்கிற அடித்து வைக்கிற அடிகள் எல்லாமே வந்து தவறாகவே இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் நிறைய இடத்துல சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். ரொம்ப ஆணவத்தோட உச்சத்தில் இருக்கிறது, நான் தான் தலைமையில் இருக்கிறேன், நான் சொல்கிறத தான் எல்லாம் கேட்கணும் அப்படின்றதும் அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த கட்சியை வளர்த்து எடுத்தவங்க என்ன எம்ஜிஆரோ, அதுக்கப்புறம் பெரிய லெவலில் வளர்த்தாங்க ஜெயலலிதா அம்மாவுக்கோ அந்த ஆணவம் இருக்குன்னா அவங்க உசுரை கொடுத்து அடிமட்டத்துலேருந்து வளர்த்து எடுத்தாங்க, அதனால அவங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் யாரோ ஒருத்தவங்க வளர்த்து எடுத்ததில் போய் நீங்கள் ஏறி போய் உட்காந்துக்கிட்டு இந்த காக்கா கூட்டில் குயிலு முட்டையை போட்டுக்கிட்டு பொறிக்கிற மாதிரி நீங்கள் போய் அதில் உட்காந்திங்க. அப்போ அதுக்கு உண்டான பணிவும் எல்லாரையும் அனுசரித்து போகிறதையும் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணி கொண்டு வரதுமான திறமும் உங்களுக்கு இருக்கணும். அது இல்லாமல் எடுக்கிறது ஃபுல்லாமே தப்பான முடிவுகள். இது வரைக்கும் 10 தோல்வியை பார்த்துட்டாரு. அடுத்து இப்போ விக்கிரவாண்டி தேர்தல்லையும் புறக்கணிச்சிட்டாரு. இந்த லட்சணத்தில் இப்போ கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கலாமா அப்படின்றதுக்கான கேஸ் போயிட்டு இருக்கு கோர்ட்டில். ஆனால் இவர் வந்து லெட்டர் ஹெட்ல எல்லாத்துலேயுமே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு தான் தன்னை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாரு. அப்போ கோர்ட் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கிறப்ப நீங்கள் எப்படி அதை பொதுச் செயலாளர்னு போடலாம் அப்படின்ற கேள்வியை வந்து கோர்ட்டு கேட்டிருக்கு. அதுக்கு என்ன பதிலுங்கிறத அவர் தான் சொல்லணும். அதாவது இது இது எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு யானை பலம் வாய்ந்த ஒரு அதிமுகங்கிற ஒரு கட்சியை வந்து இவர் வந்து அக்கக்கா வந்து கழட்டிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து கண்ணெதுக்கிற நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோதான்.
இப்போ வந்து நம்ம அதிமுக சொல்கிறோம், திமுக சொல்கிறோம், ஆனால் பாஜக வந்து இப்போ பலமாக செயல்படலன்ற மாதிரி ஒரு விஷயம் பேசிட்டு வராங்க மேம். முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ பாஜக வீக் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. ஒரு அதிமுக இருக்கும்போது ஒரு பலம் இருந்தது, இப்போ அந்த அதிமுக இல்லைன்னும் போது ஒரு
எப்படி பீக் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க? ஏங்க, நாங்கள் தனியாகவே நின்று 18% ஓட்டு வாங்கி காமிச்சிருக்கிறோம். பல இடங்களில் அதிமுகவை 4வது இடத்துக்கு 3வது இடத்துக்கு தள்ளி இருக்கிறோம்.
ஜெயிக்க முடியல. 18% வாங்கினேன்
பல இடங்கள்ல அவங்கள பின்தள்ளி நாங்கள் 2வது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப எப்படி நீங்கள் வந்து பாஜக வந்து பலவீனமாக இருக்குன்னு சொல்லலாம்?
இல்லை, 18% வாங்கியிருக்கலாம், நம்ம என்ன வேணால் பாட்டு, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அதான பிரச்சனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியலையே.
அதிமுக ஜெயிச்சிருச்சா?
அதுதான் சொல்கிறேன், அதிமுகவும் ஜெயிக்கல.
அதாவது அதிமுக இங்கே எத்தனை முறை ஆட்சியில் இருந்த கட்சி, தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த கட்சி, ஒரு பலமான கட்டமைப்பு உள்ள கட்சி. அவங்களால முடியலைங்கிறப்ப நீங்கள் என்ன சொன்னீங்க, நோட்டாக்கு கீழே வாங்குற கட்சி, 3% வாங்குற கட்சின்னு சொன்னீங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி 18% வாங்கியிருக்கோம். நாங்கள் மட்டும் தனியாக நின்று 11% மேலே வாங்கியிருக்கிறோம். பல இடங்களில் பூத்தில் வந்து இப்போ முதல் இடங்களில் பல பூத்து 8000 பூத்துக்கு மேலே ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கியிருக்கிறோம். பூத்தில் ஃபஸ்ட்டில் வந்திருக்கிறாங்க பிஜேபி, திமுக, அதிமுகலாம் பின்னாடி தள்ளி. அப்போது நீங்கள் இதெல்லாம் தான் கணக்கெடுக்கணும். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. நீங்கள் நினச்சி பார்க்கணும். நீங்கள் மத்திய சென்னையில், வட சென்னையிலலாம் வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போடுறவங்க எப்படி போடுவாங்கன்றது உங்களுக்கு தெரியும். அவங்க சொல்லிப்பாங்க, நாங்களா திமுகவோட கோட்டை இது அப்படின்னு. அந்த கோட்டையில் எத்தனை இடத்துல பூத்து வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, எத்தனை இடத்துல பூத்து திமுக பின்னாடி தள்ளி இருக்கிறாங்க, ஏடிஎம்கேலாம் 4வது இடத்துக்கு போயிருக்கு பல பூத்துகளில். அப்போனா பிஜேபி எந்த அளவுக்கு கிரவுண்டில் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பலத்தோட அவங்கவுங்க தானே ஒரு இதாக நிற்கிற ஒரு கேண்டிடேட்டாக நின்னா எப்படி வேலை செய்வாங்களோ அந்த அளவுக்கு இறங்கி களத்தில் எல்லாரும் வேலை செஞ்சாங்க. அதனோட ரிசல்ட் தான் இது. இதோட வளர்ச்சியை பொறுக்காதவங்க பின்னாடி இதெல்லாம் பேசுவாங்க, என்னடா நீங்கள் அதுக்கப்புறம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இந்த டிஎம்கே வந்து எப்படி பிஜேபி அணுகுதுங்கிற விதத்தை பார்த்தாலே தெரியும். ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அனுமதி கொடுக்கறது இல்லை. ஐயோ இவங்களுக்கு விட்டோம்னா வளர்ந்துருவாங்கடா, ரொம்ப வளர்ந்துட்டு போயிட்டாங்கன்னு. அதே ஏடிஎம்கேக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அப்படி தான் இருக்குது இவங்களோட லட்சணம். அப்போது இவங்க வந்து பிஜேபியோட வளர்ச்சியை பார்த்து ரெண்டு பேருமே பயங்கர அச்சத்தில் இருக்கிறாங்க. அதோட வெளிப்பாடு அதனால தான் மாறி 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 சேர்த்த வாரி அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பிஜேபி எங்களை வஞ்சிக்குது, இங்கே பாருங்க தமிழ்நாட்டுக்கு கூட பேரை சொல்லலை, இங்கே பாருங்க எங்களுக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னு சின்ன பிள்ளைங்க கைகால உதறி அழுகுற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோதான்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய படுகொலை, ஒரு மாதம் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல வெட்டி கொலை, குத்து, இந்த மாதிரி பல செய்திகள் நம்ம கேட்டுக்கிட்டே வரோம். இதெல்லாம் என்ன மேம், எதனால் நம்ம
இல்லை, இது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றது வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு இதில் இது பண்ணார், கொலை நகரமாகும் தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இது பண்ணார். நான் ரோட்டில் வச்சு வெட்டுறதுங்கிறது ஒரு ரொம்ப சர்வசாதாரணமான விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த விஐபிகள், அரசியல் பிரமுகர்கள் அந்த மாதிரியா இருக்கிறவங்களோட கொலையும் இந்த 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது 6-7க்கு மேலே நடந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்னது காரணம்னா, முதல்வர் அவர்களோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை சரியாக செயல்படலை. முதல்வர் அவர்களுக்கு வந்து அதை வந்து சரியாக வந்து எப்படி நிர்வகிக்கணும் அப்படின்றது தெரியலை. அது அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா ஒரு காவல்துறை வந்து நம்ம இந்த மாதிரி இருக்குன்னா முதல்வர் நம்ம மேலே ஆக்ஷன் எடுத்துருவாரு அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து ஒரு பயத்தோடு வந்து அந்த நிர்வாகம் சரியாக இருக்கும். இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மரணத்துக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே அடுத்த 2ஆம் நாள் இவரே வந்து ஒரு கூட்டம் போட்டு எல்லாம் மீட்டிங் வச்சுட்டு ஒரு 16-17 பேருக்கு மேலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாத்தையும் இடத்த மாத்துறாரு, எல்லாத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாரு, நடவடிக்கை ஒழுங்காக பண்ணலன்னு. ஏன் நீங்கள் தான் அமைதி பூங்காவாக இருக்குறீங்க, அவங்களாம் ஒழுங்காக தான் வேலை செஞ்சுருக்காங்கிறீங்க, ஒழுங்காக வேலை செஞ்சவங்கள ஏன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க? அப்போ அவங்க மேலே பிரச்சனை இருக்குது, அவங்க ஒழுங்காக செய்யலைன்றதுனால தானே பண்ணுறீங்க. அவர் சர்வாதிகாரியாக யாருக்கு இருக்கார் அப்படின்னா, இந்த சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறவன், மீம்ஸ் போடுறவன், எங்கேயாவது சேனலில் வீடியோவில் போய் பேசுகிறவங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுறதுல நைட்டு 2 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் போலீஸ் போய் நிற்கிது. அதில் அவர் சர்வாதிகாரியாக இருக்கார். மற்றபடி இங்கே தப்பு செய்கிறவனுக்கோ இல்லை ஒரு சட்டத்துக்கு புறம்பான ஒரு விஷயத்தை செய்கிறவனுக்கோ அரசின் மேலேயோ சட்டத்தின் மேலேயோ காவல்துறை மேலேயோ ஒரு பயமே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு அந்த அளவுக்கு இங்கே ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து முன்னாடி மாதிரிலாம் இங்கே கிடையாது. இப்போ நாங்கள் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அப்போ எந்த ஒரு மைனஸும் கிடையாது, எந்த ஒரு ப்ராப்ளம்.
இப்போ மைனஸே இல்லாதவங்க அப்படின்றவங்க யாரும் கிடையாதுப்பா. மைனஸாக என்னென்னு பார்த்தா அடுத்தடுத்து ப்ளஸ் ஆக்கிட்டு போகிறதா. நாங்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறோன்னா, இங்கே அடுத்து மாறி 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 ஆட்சியில் இருந்தவங்க இந்த திமுகவும் அதிமுகவும். நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள், நாங்கள் திராவிட பங்காளிகள், மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க இல்லைன்னா அவனுக்கு ஓட்டு போடுவாங்க, ஆனால் பிஜேபியை உள்ள விட மாட்டாங்க, பிஜேபியை மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இங்கே மக்களுக்கு வந்து மாற்றத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத தான் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் காட்டுது. எனக்கு திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், நாங்கள் மாற்றத்துக்கு ஒரு ஓட்டு போடுறோம், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற இடம்னு தெரியும் நமக்கு. அங்கே அண்ணாமலை அவர்கள் 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. சாதாரண விஷயம் கிடையாது. கோயம்புத்தூரில் போய் 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறது. அங்கே ஏடிஎம்கே 3வது இடத்துக்கு போயிருக்கு. ஏடிஎம்கேவோட கோட்டை கோயம்புத்தூர், அங்கேயே ஓட்டை விழுந்துருச்சா? அங்கேயே என்ன பண்ணுறாங்க, ஏடிஎம்கேல இருக்க பல பேர் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு அவங்கள புஷ் பண்ணுறாங்க முன்னாடி. இல்லை கரெக்டாக அந்த ஓட்டெல்லாமே ஏடிஎம்கேக்கே வந்துருந்துச்சுன்னா மிகப்பெரிய டக் ஆஃபர் வந்திருக்கும் டிஎம்கேக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும். ஸோ அவங்க பிளான் பண்ணி வேலை பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம தான் தோத்தாலும் பரவாயில்ல, நீ ஜெயிச்சுக்கோ, ஆனால் பிஜேபி உள்ளே வந்துடக்கூடாது. இதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அப்போ நாங்கள் எப்படி தெளிவாக மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும், நாங்கள் போயிட்டு இருக்க பாதை ரொம்ப கரெக்டான பாதை. எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி தான் 22ஆம் நாளில் எப்படி இருக்கணும், ஒரு வருஷத்தில் எப்படி இருக்கணும், 6 மாதத்தில் எப்படி இருக்கணும், அந்த இதில் வந்து டார்கெட்டில் வந்து கரெக்டாக ரீச் ஆகி மக்கள் எங்களோட நிர்வாகிகள் போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அப்போ அடுத்து இப்போ 26க்கான வேலைகளும் இப்போலேருந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது எங்களுக்கான ட்ராவலில் நாங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கோம். மக்களை போய் ரீச் பண்ணுறதுல நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம். மக்களும் மாற்றத்தை விரும்புகிறாங்க. அந்த பயத்தில் தான் இவங்க வந்து மோடி அவர்கள் மேலான ஒரு அவதூறை வந்து இந்த தமிழக மக்கள்கிட்ட வந்து திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்போவுமே செய்கிறது அந்த வெறுப்பு அரசியல். அது மாதிரி இங்கே பாருங்கள், மோடி அவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறாரு, மோடி அவர்கள் இந்த பட்ஜெட்டில் எதுவுமே கொடுக்கல, மித்த மாநிலத்தை விட எங்கள் மாநிலத்துக்கு நிதியே கொடுக்கல அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பொய்யான நரேட்டிவை செட் பண்ணணும், அது மூலயமா மக்களோட மனசில் வந்து ஒரு வெறுப்பலையை உண்டாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் எல்லாத்தையும் கண்கொண்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ப்ராக்டிக்கலாக இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்குதோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எவ்வளவோ விவசாயிகளுக்கு வந்து வருஷம் ஆனால் 6000 ரூபாய் அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துட்டு இருக்கு. எத்தனையோ பெண் தொழில் முனைவோர்களை வந்து நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அவர்களோட ஸ்கீமில் உருவாகியிருக்காங்க. எத்தனையோ பெண் குழந்தைகளுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான உயர்கல்வி படிப்பாகட்டும் எல்லாத்துக்கும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து அவங்க லோன் எடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. அதே போல் வீடு இல்லாதவங்களுக்கு பிஎம்மோட ஆவாஸ் யோஜனா மூலமாக எத்தனையோ பேர் மக்கள் வந்து வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் தெரியுது மோடி அவர்கள் வந்து நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. அதே போல் மோடி அவர்களோட காப்பீடு திட்டம், இந்த மாதிரி எவ்வளவோ செல்வமகள் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அது எல்லாத்துலேயும் பெனிஃபிட் ஆகிற மக்களுக்கு இது புரியுது. இது திமுக வந்து சும்மா பொய் பேசுகிறாங்க, சும்மா ஏதோ ஒன்று போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்றத மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் மக்கள் வந்து இப்போ மாற்றத்தை நோக்கி திரும்புகிறாங்க, பிஜேபியை நோக்கி திரும்புகிறாங்க. அதனால தான் இத்தனை பர்சன்ட் வந்து வாக்கு சதவீதம் அதிகமாயிருக்கு.
மேம், சமீபத்தில் ஒரு செய்தி வந்து பரவலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு மேம். முதல்வர் அவர்கள் வந்து வெளிநாடு போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்க.
ஆமாம், அவங்க சொல்லியிருக்காங்க ஏதோ அமெரிக்காவுக்கு போகிறாரு ஏதோ நிதிக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே போயிட்டு வந்தார், 2 தடவை போயிட்டு வந்தார். 2 தடவை போயிட்டு வந்தப்போ என்ன நிதி கொண்டு வந்தாருன்றது தெரியல. அதை அவங்க சொல்லவும் இல்லை. என்ன அதுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வந்துச்சு அப்படின்றது சொல்லலை. சரி, என்ன அவருக்கு என்ன வந்துச்சு? கவர்மெண்ட் செலவில் போயிட்டு ஊரை சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியதானே.
ஆனால் கடன் வாங்கினாலுமே நாங்கள் படிக்க வைக்கிறோம், ஆனால் பசங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டு தானே மேம் இருக்கு. தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரேன்னு சொல்லிருக்காரு, அவர் முயற்சி பண்ணுறாருல்ல.
ஏற்கனவே இருந்ததில் நாங்கள் கேட்டால் தான் இருக்கிற ஸ்கீமெல்லாம் நிறுத்தி நிறுத்திட்டு இப்போ பண்ணுறதுல என்னங்க இருக்குது? ஏற்கனவே பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை நிறுத்தி விட்டாச்சு. அம்மா உணவகம்லாம் இப்போ எப்படி இயங்கிட்டு இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். பெண்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஸ்கூட்டர் வந்து மானியத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை நிறுத்தி விட்டாங்க. ஏன்னா பெண்களோட மொபிலிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் வந்து அந்த கிராமப்புற பெண்கள்லாம் அந்த அவுட்டர் ஏரியாலலாம் போகிறப்பெல்லாம் ஒரு சைக்கிளில் போகிறப்ப அவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி பிரச்சனை இருக்குது. இதே ஒரு பைக் இருந்தால் கொஞ்சம் வேகமாக வருவாங்க, வெளிச்சத்துக்கு சீக்கிரம் வந்துடுவாங்க வெளிச்சத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் நிறுத்தி விட்டுட்டாங்க.
அம்மா மினி கிளினிக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க, அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குது? ஏதாவது செயல்படுதா? இந்த மாதிரி எல்லா கொடுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் காலேஜில் எல்லாம் ஸ்கூலில் எல்லாத்துக்கும் வந்து லேப்டாப் கொடுத்தது, இது கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. இப்போ அது எத்தனை பேத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? இது எல்லாத்தையும் நிறுத்திட்டு நீ ஆனால் ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு பண்ணுறீங்க. நீங்கள் இருக்கிற வெல்ஃபேர் ஸ்கீமை எக்ஸிஸ்டிங்கை கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணிங்கன்னா அதை பாராட்டலாம். ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் ஏன் நிறுத்துனீங்க? அதெல்லாம் என்ன ஆச்சு? நிதி பற்றாக்குறை, நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுறது ஃபுல்லாக இலவசம், அதுக்கு இலவசம் தரேன், இதுக்கு இலவசம் தரேன், இதுக்கு இலவசம் தரேன், கள்ளச்சாராயம் குடிச்சா தானே அவனுக்கு 10 லட்சம் தரேன். இந்த மாதிரி எதுக்கு நிதியை ஒழுங்காக செலவு பண்ணணும், எதுக்கு நிதியை அலாட் பண்ணக்கூடாது அப்படின்றது கூட தெரியாத அளவுக்கு நிர்வாகத்திறன் சுத்தமே இல்லாத ஒரு அரசு வந்து இப்போ ஆட்சி அமைக்கிறது மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க வேதனையோட. அவ்வளோதான்.
இப்போ வெளிநாடு போகிறது இப்போ பலன் இல்லைன்னு சொல்ல வரீங்களா மேம்?
ஆல்ரெடி 2 தடவை போனார்ல, அதுக்கு என்ன பலன் வந்துச்சோ அந்த வழி விவேக் கேட்குற மாதிரி தான். இதுக்கு முன்னாடிலாம் நான் உங்களுக்கு என்னடா செஞ்சேன் அப்படின்னா ஒன்றுமே செய்யலடா, அப்போ அதே தாண்டா இதுங்கிற மாதிரி தான். இதுக்கு முன்னாடி போனப்போ ஒன்றும் வரல, இனிமேல் என்ன வரப்போகுதுங்கிறத அவர் தான் சொல்லணும்.
இப்போ வந்து நமக்கு தெரியும் விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடந்திருக்கு. இப்போ வந்து எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ வந்து கலாச்சார விஷயமா இருக்கட்டும், இல்லை பல விஷயங்கள் நடந்திருந்தது, இது வந்து பிரதிபலிக்கும் இந்த எலெக்ஷன் இடைத்தேர்தலில் அப்படின்னு நினச்சாங்க.
இல்லை, நிச்சயமாக பிரதிபலிக்காது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். இன்னொன்று அங்கே போய் எத்தனை அமைச்சர்கள் உட்காந்துருந்தாங்க, எவ்வளோ பணம் புழங்குச்சு, எவ்வளோ வீடியோஸ் வந்துச்சு. முதல்வர் ஏதாவது வாயை திறந்தாலா 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, 2000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, பொருள் கொடுக்குறாங்க, புடவை கொடுக்குறாங்க, மூக்குத்தி கொடுக்குறாங்க, கொலுசு கொடுக்குறாங்கன்னு டெய்லி ஒரு வீடியோ வந்துகிட்டே இருந்துச்சு விக்கிரவாண்டியில்.
அதான் அதிமுக ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போயிடுச்சு.
அதிமுகவோட பர்சன்டேஜ் எல்லாமே வந்து அது டேபிள் போட்டே காமிச்சிருக்காங்க. அதிமுகவோட ஓட்டும் திமுகவுக்கு பிரச்சனை, அதிமுக புறக்கணிச்சிருச்சு தேர்தலை. அப்போது ஒரு இதில் வந்து ஒரு இவர் சொல்கிறார், டிஎம்கேல இருக்க ஒரு நிர்வாகி சொல்கிறாரு, ஏடிஎம்கே ஓட்டு எங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான குழியை வந்து அதிமுக தன்னால் தோண்டிக்குதுங்கிறத தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரு ஆர்த்தடாக்ஸாக வந்து நான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறவங்க வந்து வேறு சின்னத்துக்கு மாற்றி ஓட்டு போடவே மாட்டாங்க. அதே போல் ஒரு அதிமுக நிர்வாகி நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னா அந்த ரெட்டலையை தாண்டி அந்த கூட்டணியை தாண்டி வேறு யாருக்கும் ஓட்டு குத்தவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, உங்களோட சுயநலத்துக்காக பிஜேபியை வந்து வஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவுக்கு ஓட்டு குத்துங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. இன்றைக்கி உங்களுக்கு அதிமுக நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி திமுகவுக்கு ஓட்டு போடுற இந்த நிர்வாகிகள் அடுத்த எலெக்ஷனில் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு என்ன நினச்சி அவன் எந்த மனவேதனையில் வந்து போடுவான்? ஏன்னா திமுகவோட வெறுப்பில் உருவானது தான் முழுக்க முழுக்க அதிமுகங்கிறது.
அதான் மேம் ஓட்டு பணம் கொடுத்ததுனால தானே மேம் திமுக போட்டிருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன்.
அதுதான்
அப்படி போடுறாங்களா? அப்போ நாளைக்கு இவங்களால நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுக்கான தூண்டுற வேலையை தான் வந்து இன்றைக்கி அதிமுக வந்து செஞ்சிட்டு இருக்கு. எவ்வளோ பேர் மன விரக்தியில் வந்து எங்ககிட்டலாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக ஏடிஎம்கே தாண்டி வேறு எதுக்கும் எங்களால் ஓட்டு போட முடியாது மேடம், ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் இந்த தடவை பாஜகவுக்கு தான் போட போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி அதிமுக வந்து செய்யறது எதுக்கு அப்படின்னா அவங்க தனக்கு கீழேயே வந்து காலு கீழே குழியை தோண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான வேலை தான் இது நடந்துட்டு இருக்கு.
இதேமாரி மக்கள் வந்து இப்போ மனநிலைமை 2026 சட்டமன்ற தேர்தல்னு இருக்காதா மேம்? இப்போ அவங்களும் அப்போதே திமுகவுக்கு போட மாட்டாங்களே. இப்போ பணம் கொடுத்து
இல்லை, அதாவது இது இடைத்தேர்தலுக்கும் அந்த சட்டசபை தேர்தலுக்கும் மக்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா இந்த இடைத்தேர்தலுங்கிறது இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷமா ஆளுங்கட்சியில் இவங்க தான் இருக்காங்க, சரி பரவாயில்ல போட்டு போவோம். அது எப்போவுமே இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் இருக்கும். ஆனால் அதுலேயுமே நீங்கள் இவ்வளோ அமைச்சர்களை போய் கொண்டு உட்கார வச்சு இவ்வளோ பணத்தை கொடுத்து எல்லாம் பண்ணுறீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு பயம் இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு ஆட்சி நடத்துறீங்க, மக்கள் உங்கள் மேலே வெறுப்பாக இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியுது. அப்போ அது பொது தேர்தல்னு வரப்ப பார்த்தீங்கன்னா மக்கள் தெளிவாக முடிவெடுப்பாங்க. ஏற்கனவே 5 வருஷம் நம்ம என்ன பாடுபட்டோன்றது தெரியும், இங்கே எவ்வளோ பிரச்சனைன்றது தெரியும், திருப்பி இவங்களை கொண்டாந்து உட்கார வச்சோம்னா நமக்கு இந்த பிரச்சனைலாம் வரும், அப்போ நம்ம வந்து தெளிவாக முடிவு எடுக்கணும் அப்படின்றத மக்கள் ரொம்ப தெளிவாக எடுப்பாங்க. இன்னொன்று, இது வரைக்கும் திமுக வந்து ரெண்டாவது முறை வந்ததுங்கிறது வந்து வரலாற்றிலே கிடையாது. ஏன்னா இவங்க ஒரு தடவை வந்தாலே ஐயோ எப்படா அவங்க போவாங்கிற நிலைமைக்கு மக்களை ஆக்கிடுவாங்க. அதனால் அப்போ ஓட்டு போடுறப்ப மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெளிவான ஒரு முடிவை எடுப்பாங்க.
நன்றி மேம், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவிட்டதுக்கு நன்றி.
நன்றி.